அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா அங்காளம் கோயில் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் பக்கத்தில், சாரி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஆப்போசிட்டில் செயல்பட்டு இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நெல்லுங்க, பச்சைப்பயிறு, உளுந்து, பலதரப்பட்ட விவசாய விளைபொருட்கள் வந்து நேரடியாக விவசாயியோட இடத்துக்கே போய் கொள்முதல் பண்ணுறாங்க. அதன்படிங்க நேற்று ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்குங்க ஒரு விவசாயியோட இடத்துல போய் நெல்லை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. உமா ரக நெல் பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுநூற்றம்பது குவிண்டாலுங்க அவங்க இடத்துலையே போய் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் அதனுடைய காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க. உமா ரக நெல் அதிகபட்சமாக ஒரு குவிண்டாலுங்க ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய் கொள்முதலாக இருக்குதுங்க. குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் கொள்முதலாக இருக்குதுங்க. நெல்லோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபாங்க. அதே மாதிரிங்க இப்படி நம்ம விற்கிறனால வந்து விவசாயிகளுக்கு என்ன வந்து ஒரு பயன்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து செலவு கிடையாதுங்க, ஏற்றுக்கூலி இறக்குழி எதுவுமே கிடையாதுங்க. நம்ம இடத்துக்கு வருவாங்க, அங்கேயே வந்து நாலஞ்சு வியாபாரிகள் வந்து ஏலத்தில் பங்கேற்று அதுக்குரிய விலை கொடுப்பாங்க. எந்த வியாபாரி அதிக விலை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அரசு சார்பிலேயே வந்து அந்த எடையை போட்டு அனுப்பிச்சுட்ருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா A Q S C Group Insta சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. தினசரி நமக்கு கொடுக்கக்கூடிய விவசாய விளைபொருள் நிலவரங்கள் மற்றும் புதிய புதிய தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.